அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர் ரஸ்மி, அதாவது இந்த குல்லு அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாமையே உளறிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க, சரியா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாலு மலையில வச்சாங்க, கூப்பிட்டாங்க, அது குல்லு ஜபல்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி குல்லு நப்சின் அப்படின்ட்டு குல்லுண்டா எல்லாம் அதுக்கு ஒத்துக்கிறீங்க நீங்க, எல்லாமே ஒத்துக்கிறீங்க, மற்றதுக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குல்லு பிதஅத் அப்படின்னு வரக்கூடிய நேரத்துல வந்து எல்லா பிதஅத்தும் கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறீங்க. இப்ப அந்த ஹதீஸ்ல வந்து ரெண்டு குல்லு வருது. இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறீங்களோ அதே விளக்கத்தை பின்னாடி கொடுக்கணும். ஆனா அப்படி எந்த ஒரு பரலவிகளும் பண வணங்கிகளும் கபர் வணங்கிகளும் கொடுக்கறது இல்லை, சரியா? இப்ப குல்லு பிதஅத்தின் லலாலா, எல்லா மார்க்கத்தின் பெயரால் உருவாகக்கூடிய எல்லா புதியவைகளும் வழிகேடு அப்படின்னு சொல்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு லலாலத்தின் பின்னார் அப்படிங்கிறாங்க. எல்லா வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படி அனைத்து வழிகேடுகளும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ அது மாதிரி மார்க்கத்துல உள்ள அனைத்து புதுமைகளும், குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத, அல்லாஹ் ரசூல் சொல்லாத அனைத்து புதுமையான மார்க்கம் என்ற பெயரில் இருக்கக்கூடிய அனைத்து புதுமையான விஷயங்களும் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும். அப்படித்தான் அறிவு உள்ளவன், மார்க்க ஞானம் உள்ளவன், மார்க்கத்தை பற்றி தெளிவு உள்ளவன் சிந்திப்பான். ஆனா மடையர்கள் தான் என்ன செய்வாங்கண்டா, அது எல்லா விதத்தையும் சொல்ல, அப்படின்னா இப்படி சொல்லுங்க, எல்லா லலாலத்தும் நரகத்துல போய் சேர்க்காது, சில லலாலத்து சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லுங்க. சில வழிகேடு வந்து சொர்க்கத்துல நேரடியாக கொண்டு போய் சேர்த்துரும், அது அல்லாஹ்வுடைய அருளை பெற்று தரக்கூடிய லலாலத்து இருக்கிறது, வழிகேடு இருக்கிறது அப்படி சொல்லுங்க. நீங்க அப்படி பேச மாட்டே தானே. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு என்ன செய்யுதுன்னா, உங்களுக்கு மனம் முரண்டாக, அதாவது காசு வருமானம் பார்க்கறதுக்கு எதையெல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் கூடும், மற்றதெல்லாம் கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வரீங்களா இல்லையா? பொதுவாக அந்த குல்லு அப்படிங்கிறதுக்கு எல்லாம் என்ற அர்த்தம் இருந்தாலும் அது வந்து பன்மையாக வரக்கூடிய விஷயத்துல தான் பயன்படுத்துவாங்க. பன்மைன்னா ஒரு மூணுக்கு மேல இருந்துச்சாக்க குள்ளுங்கிற வார்த்தையை போடலாம், எல்லாம்ங்கிற வார்த்தையை போடலாம். நாலு வந்துட்டாலும் எல்லாம் போடலாம் தானே. இப்ப வந்து ஒரு கட்டடத்துக்குள்ள நூறு பேர் இருக்கிறான்னு வைங்களேன், குள்ளு நாஸ்தால் அப்படிம்பாங்க, எல்லா மனிதர்களும் வாங்க, எல்லா மக்களும் வாங்க அப்படிம்பாங்க. அப்ப அது நூறு பேரை தான் குறிக்கும், உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் குறிக்காது. அப்ப எந்த இடத்துல அதை பயன்படுத்துறோமோ அதுக்கு தக்கன அது பொருள் வரும். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சொன்ன இந்த குல்லு அப்படிங்கிறது வந்து மார்க்கத்தின் பெயரால் உருவாகக்கூடிய உண்டாக்கக்கூடிய அனைத்தையும் தான் அது குறிக்கும். எப்படி வழிகேடுகள் அனைத்தும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்குமோ அது மாதிரி மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கப்பட்ட அனைத்தும் கொண்டு போய் என்ன செய்யும், நரகத்துல தான் சேர்க்கும். அதுதான் வழிகேடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எப்படி வழிகேடுல வந்து நல்ல வழிகேடு கெட்ட வழிகேடு இல்லையோ, அதுல மார்க்கத்துல புதுசா உண்டாக்குறது நல்லது கெட்டதே கிடையாது. டோட்டலா கொண்டு போய் சேர்க்கக்கூடியது நரகம் தான் அப்படிங்கிறது விளங்கி கொண்டாலே அறிவுடைய மக்கள் சிந்தித்துக் கொள்வார்கள்.